தெற்காசியாவின் மிக உயரமான கட்டிடமாக கருதப்படும் தாமரை கோபுரம் இன்று முதல் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எதுக்கமைய இன்று முதல் நாட்டு மக்கள் அனைவரும் தாமரை கோபுரத்தினை சென்று தரைத்தளத்தில் அனுமதி சீட்டினை பெற்று பார்வையிட முடியும்.
தெற்காசியாவின் ஆச்சரியமாக இன்று முதல் மக்கள் பாவனைக்காக உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட்ட கொழும்பு தலைநகரிலே அமைந்துள்ள முன்னூற்று ஐம்பது மீட்டர் நீளமான LotusTower, அதாவது தாமரை கோபுரத்திற்குள் தான் நாங்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கின்றோம். இந்த காணொலியினூடாக இங்கு வர முடியாமல் இருக்கும் உங்களுக்கு இந்த தாமரை கோபுரத்திற்குள்ளே இருக்கும் விடயங்கள், என்னென்ன இடங்கள் இருக்கின்றது, எவ்வாறு அவை கட்டப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுக்கு பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே தொடர்ந்தும் இந்த காணொலியூடாக இணைந்திருங்கள். நாங்கள் மேலே சென்று, அதாவது இந்த முன்னூற்று ஐம்பது மீட்டர் நீளமான இந்த தாமரை கோபுரத்திற்கு மேலே சென்று நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
கட்டணங்களை செலுத்தி பெற்றுக்கொள்ளும் நுழைவுச்சீட்டு மூலம் சகல பகுதிகளுக்கும் சென்று பார்வையிட முடியும். பிரவேச அட்டைக்கான கட்டணங்கள் ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் ரூபாவாகும். ஐநூறு ரூபாய் செலுத்துபவர்கள் குழுக்களாக அழைத்துச் செல்லப்படுவார்கள். இரண்டாயிரம் ரூபாய் செலுத்துபவர்கள் தனியாக செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இவர்கள் வரிசையில் காத்திருந்து செல்ல வேண்டி ஏற்படாது. பார்வையிட வரும் வெளிநாட்டவர் ஒருவருக்கான நுழைவுச்சீட்டு இருபது அமெரிக்க டாலர்களாகும். அடுத்த சில மாதங்களில் நுழைவுச்சீட்டுக்கு பதிலாக கியூ ஆர் தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
கொழும்பில் அமைந்திருக்கும் இன்றைய தினம் மக்களுக்காக உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட்ட தாமரை கோபுரத்தின் இருபத்தி ஒன்பதாவது மாடியில் தான் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு வந்தால் எங்களுக்கு என்ன பார்க்கலாம் என்று பார்த்தீர்களானால், இதோ உங்களுக்காக முழு இலங்கையுமே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியுமா இருக்கும், கொழும்பில் இருக்கும் பிரதான மாடிகள், பிரதான கட்டடங்கள், அதேபோல் முழு கொழும்பையும் உங்களுக்கு தெளிவாக இங்கிருந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது பாருங்கள், எவ்வளவு அழகாக பிரமிப்பாக இருக்கின்றது என்று. இந்த இடத்திலிருந்து உங்களுக்கு இந்த கொழும்பில் அமைந்துள்ள முக்கியமான மாடிகள், கட்டடங்கள், வியாபார நிலையங்கள், கொழும்பின் பல பகுதிகளும் எங்களுக்கு இங்கிருந்து தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தாமரை கோபுரத்திலே இருபத்தி ஒன்பதாவது மாடி, அதாவது அதை உச்சமாக மக்களுக்கு வருகை தரக்கூடிய கடைசி இறுதியான ஆஹ், தளத்தில் தான் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து எங்களுக்கு முழு கொழும்பு மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதிகளையும் இங்கு காணக்கூடியதாக இருப்பதாக எங்களை அழைத்து வந்தவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே நாங்கள் இப்பொழுது இங்கு மட்டக்களப்பிலிருந்து வருகை தந்த எங்களுடைய தமிழ் உறவுகள் இருவர் இருக்கின்றார்கள். அவரோடு பேசி பார்க்கலாம். இப்ப எங்களுக்கு முன்னதாகவே அவர்கள் இங்கு வந்து விட்டார்கள். ஆகவே அவர்களிடம் கேட்டு பார்ப்போம் இந்த அனுபவம் எவ்வாறு இருக்கின்றது. வணக்கம்.
வணக்கம். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை தான். இருந்தும் வேர்டு எக்ஸ்பிளனேஷன் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. சிகிரியா விலங்குன்னு சொல்கிறாங்க, அடுத்தது சிரிப்பாத விலங்குன்னு சொல்கிறாங்க. ஒன்றையும் காண இந்த கொழும்பை சுற்றி இருக்கிற குறிப்பிட்ட மட்டுப்படுத்தப்பட்ட ஏரியாக்கள் மட்டும்தான் பார்க்க இயலும். ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு வந்தீங்கன்னா அது கஷ்டம். சும்மா பார்த்துட்டு ஃபோட்டோ பிடிப்போம், வீடியோ எடுப்போம், நார்மலாக இது செய்கிற அந்த விருப்பமான ஆட்கள் மட்டும் வாங்க. ஐநூறுரூவா வேஸ்ட், அவ்வளோதான். ஓ வேஸ்ட் என்ன?
வேஸ்ட்டு இல்லை, ஐநூறுரூவா கொடுத்து இப்போதைய பொருளாதார நிலை காரணமாக ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சொல்கிற அளவில் இங்கே இல்லை எதுவுமே. இங்கேருந்து மருதானை பொருளில் கூடி போனால் வெள்ளவத்தை வேணால் பார்க்க முடியும். ஆனால் அதை விட அவங்க சொல்கிறாங்க நாலு மணிக்கு அப்புறம் சீக்கிரியா பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாலு மணிக்கு இதை விட மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும். எனக்கு என்ன தெரியல. ஏன்னா இப்போ நான் நினைக்கிறேன் முப்பத்தி மூணு மாடி தொண்ணூத்தாறு மாடியெல்லாம் இலங்கையில் இருக்குது. இப்போ இருபத்தொம்பது மாடியிலேருந்து அதை பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அந்த பில்டிங்கில் போய் பார்த்துடலாம். அதோட ஐநூறுரூவா வேஸ்ட், அவ்வளோதான் சொல்லலாம்.
இப்போ நான் வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணுன்ற மிகவும் எதிர்பார்ப்போட வந்து ஒர்க்குக்கும் இடைக்கு ஒரு லீவ் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். நான் வந்து சரி ஓகேன்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட் இருக்குது, அஞ்சூறு டிக்கெட் இருக்குன்னு சொன்னாங்களா. அப்போ நான் என்ன செஞ்சேன்டா, சரி ஓகே என்ன டிஃப்ரெண்ட், அப்போ இதெண்டா ஆக்களோட சேர்ந்து போகலாம்னு சொன்னாங்களா. அப்போ அந்த ஒரு இதில் அஞ்சூறு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன் நான். அப்போ ரெண்டாயிரம் ரூபா வந்து தனியாக போய் வரலாமண்டு. அப்போ என்ன சரின்னு சொல்லி போட்டு நார்மலாக வேறு வேறு டிவிஎல் நியூஸ் பேப்பரில் இப்போ இருபத்தொம்பது ஃப்ளோர், அதுக்கு கீழே இருபத்தி ஆறு இருபத்தேழு ஒவ்வொரு ஃப்ளோரும் பார்க்கலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. அப்போ நான் வந்து இருபத்தொம்பது ஃப்ளோருக்கு பார்த்துட்டு அதுக்கு பிறகு போய் வந்து கே கேட்டோம், நீ இப்போ டைம் ஆச்சு தானே, இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு போய் பார்க்கலாம்ன்ற. இப்போ ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்போட வந்து தானே பார்க்கலாம்னா, அது வந்து என்னென்னா இந்த விலைகளுக்கு வந்தாலும் அது ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் சரி அஞ்சூறுரூவா இருந்தாலும் சரி அந்த இருபத்தொம்பது ஃப்ளோர் ரெண்டு அழகை மட்டும் ரசிக்கலாம். ஆனால் வந்ததுக்கு அழகாக இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த இடங்களுக்கு போயில்லைன்னு எங்கள் எதிர்பார்ப்பு நிவர்த்தி செய்யப்படலை என்ற கவலை இருக்குது. மற்றபடி வந்ததுக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. அதோட இதில் ஒரு மைனஸாக இருக்குது. இனி வருங்காலத்தில் அதை மாற்றிக்கொண்டா மற்ற மக்கள் பார்வைக்கு விட்டால் நல்லா இருக்கும் வந்து ஜோஸ்.
கோபுரத்தின் கீழ்ப்பகுதி மூன்று தளங்களை கொண்டுள்ளதுடன் குறித்த பகுதியில் டிஜிட்டல் திரையரங்கு, மாநாட்டு அரங்கம், வங்கிகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான அலுவலக வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மூன்றாவது மற்றும் நான்காவது மாடிகள் திருமண நிகழ்வுகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்தாவது மாடியில் சுழலும் ஹோட்டலும் அமைந்துள்ளது. ஆறாவது மாடியில் ஆறு சொகுசு அறைகள் கட்டப்பட்டுள்ளதுடன் ஏழாவது மாடி பார்வையாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
தாமரை கோபுரத்தின் இருபத்தெட்டாவது மாடிக்கு வந்திருக்கின்றோம். இங்கு தான் இந்த தாமரை கோபுரத்தின் பிரதான ஒரு இடம் காணப்படுகின்றது. அதுதான் சுழலும் உணவகம். முன்னூற்று அறுபது பாகையிலும் சுழன்று கொண்டு இந்த உணவகம் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது மெதுவாக இந்த இடம் அசைந்து கொண்டிருக்கிறது. அதாவது முன்னூற்று அறுபது பாகையிலே இந்த உணவகம் சுழலும் உணவகமாகத்தான் இது கூறப்படுகின்றதாகவே இங்கிருந்து முழு கொழும்பு கொழும்பு மாத்திரமல்ல, கண்ணுக்கு தெரியும் பகுதி வரை எங்களுக்கு இங்கிருந்து உணவருந்திக் கொண்டே எங்களுக்கு இந்த முழு இடத்தையும் காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஒரு இலங்கை மக்களுக்கு புதிய அனுபவம். ஆக இந்த அனுபவத்தையும் இந்த தாமரை கோபுரத்திற்கு நீங்கள் வருகை தந்தால் நீங்களும் இதை பெற்றுக்கொள்ள முடியும், இந்த அனுபவத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாங்களும் இப்பொழுது அமர்ந்து இந்த சுழலும் உணவகத்திற்கு நாங்கள் சுற்றி பார்க்கலாம். இப்பொழுது இந்த பகுதியிலிருந்து, அதாவது முன்னூற்று அறுபது பாகையிலிருந்தும் கொழும்பின் பல பகுதிகளும் எங்களுக்கு இவ்வாறு இந்த இடத்திலிருந்து உணவு அருந்திக் கொண்டு எங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சுமார் நூற்றி பதிமூன்று மில்லியன் டாலர் செலவில் தாமரை கோபுரம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு சீன நிறுவனம் எண்பத்தி எட்டு தசம் ஆறு ஐந்து டாலர் கடனுதவியை வழங்கியுள்ளது. சீனாவிடம் பெறப்பட்ட கடன் தவணை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் செலுத்தி முடிக்கப்பட உள்ளது. அத்துடன் ஏற்கனவே கடனாக பெறப்பட்ட சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் மீள செலுத்தப்பட்டுள்ளன. தாமரை கோபுரத்தின்